ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். இன்று பார்த்தோன்னா குரோதி தமிழ் வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் புதன்கிழமை. இன்று மே ஒன்று அரசு விடுமுறை. இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது முப்பது பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். சூரிய உதயம் என்று பார்த்தீங்கன்னா ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள். இன்றைய திதி இன்றைய அதிகாலை மூன்று பத்து வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை ஒன்று நாற்பது வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று பத்து வரை பவம், பின்பு பிற்பகல் ரெண்டு பத்து வரை பாலவும், பின்பு கவலவும். இன்றைய சந்திராசிரமம் ரோகிணி மிருக சிடம். ரெண்டு நட்சத்திரம் இன்றைய சந்திராசிரமம் தான். கொஞ்சம் ரெண்டு பேரும் கொஞ்சம் பேச்சுக்கள் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தா மூல ராசியாக மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. இங்கே எடுக்கின்ற செயல், நினைக்கின்ற விஷயங்கள், செய்கின்ற விஷயங்கள், குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகள் மற்ற எல்லா வழியிலும் வந்து ஒரு மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான நாளாக என்று அமைது. எல்லா விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைது உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி பார்த்தீங்க புதுசாக ஒரு பொருள் வாங்குவதற்கோ, இடம் வாங்குவதற்கோ, வீடு வாங்குவதற்கோ, தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ, இந்த மாதிரி விருத்தி செய்வதற்கான அனைத்து முயற்சிகளுக்கும் ஒரு வெற்றியும் ஒரு ஒரு விஷயங்களும் நல்ல விஷயங்கள் வளரக்கூடிய ஒரு விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்று நாள் உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி அவங்க பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் மிகுந்த நாளாக இருக்குது. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் செலவுகள், உங்களுடைய கையிருப்பு கொஞ்சம் கரையக்கூடிய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அதனால் உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் தேவை தேவையில்லாத என்று பிரித்து பார்த்து பார்த்து செய்வதும், இருக்கின்ற நோட்டை எண்ணி எண்ணி செலவு செய்வது ரொம்ப நல்லது. இன்று உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் நிறைந்த நாளாக அமைகிறது.
கடகராசி வந்து பார்த்தா கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஏமாற்றமும் மிஞ்சக்கூடிய நாளாக போகுது. இது முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் நினச்சிருப்பீங்க. சில விஷயங்கள் நீங்கள் சந்தோஷம் நினச்சிருப்பீங்க. நீங்கள் சில விஷயம் நினச்சி அது நிறைவேறாமல் சில ஏமாற்றங்களை இன்று சந்திக்கக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. சிம்மராசி வந்து பார்த்தா கொஞ்சம் வர உள்ள நாள், வரும்னு நினச்ச பணம் வந்துடும், வரா நினச்ச பணம் வந்துடும். அதனால் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் தொழில் நல்லா இருக்க போகுது, எல்லா வேலை செய்கிற நல்லா இருக்க போகுது. எல்லாத்துக்கும் உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் எந்த தடையும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்று அமையுது உங்களுக்கு. கன்னிராசி என்பதுக்கு பார்த்தோன்னா எந்த விஷயமா இருந்தால் கொஞ்சம் தடைகளும் சிக்கலும் ஏற்படுத்தக்கூடிய இருக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. எந்த விஷயம் கொஞ்சம் போனோன்னா கொஞ்சம் முடியாதவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் இருந்து அந்த சிக்கல்லாம் சரி பண்ணும்போது அந்த விஷயம் முடியாதனால கொஞ்சம் சில விஷயங்கள் கொஞ்சம் பேச்சிலையும் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து சில சிக்கல்களை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் அனைத்து விஷயங்களும் கொஞ்சம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைப்பதனால அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி உள்ள ஒரு அருமையான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்து வச்சுங்க, நேர்முக தேர்வுக்கு போகிறவங்க, ஒரு பரீட்சை எழுதுனவங்க, ஒரு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறவங்க, இவங்களுக்கு அவங்கள ஒரு தேர்ச்சி, அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு தேர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அமையுது உங்களுக்கு. அதே தான் ஒரு தொழிலில் உள்ளவங்களுக்கும் அந்த தொழிலில் ஒரு நேக்குப்போக்கை தெரிஞ்சு கற்றுக்குன்னு தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், எல்லா விஷயத்துலையும் ஒரு நன்மை, உங்களை நாடி வருகின்ற உங்கள் நண்பர்களும் நீங்கள் நன்மை செய்ய போகிறீங்க. அதேமாதிரி நீங்கள் யார்கிட்ட ஒரு விஷயம் கேட்டால் அந்த விஷயத்தின் மூலம் உங்களுக்கு அவங்களும் நன்மையை செய்யக்கூடிய ஒரு நாளாக அமையுது. நீங்களும் நன்மை செய்ய போகிறீங்க, உங்களுக்கு ஒரு நடக்கக்கூடிய விஷயங்களும் நன்மையான விஷயம் நடக்கக்கூடிய ஒரு நன்மை நாளாக அமையுது உங்களுக்கு. மகராசி வந்து கொஞ்சம் கொஞ்சம் மனக்கவலைகள்லாம் கொஞ்சம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் சனி பகவான் இருக்கார் உங்களுக்கு. அந்த பன்னிரெண்டில் சனி பகவான் இருக்கிறதால ஏழை சனியோட இறுதி காலம் இருந்தால் கொஞ்சம் பயமும் மன கவலைகளும் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அதனால் அந்த கவலை இல்லாமல் கொஞ்சம் சில விஷயங்களை யோசிச்சு நல்லது உங்களுக்கு. கும்பராசி வந்து பார்த்தோன்னா ஒன்றில் சனி பகவான் ஜென்மம் செய்தாலும் கொஞ்சம் நீங்கள் என்ன எதிர்பார்த்தாலும் என்ன செய்ய போனாலும் எந்த முடிவு எடுத்தாலும் அது கொஞ்சம் உங்களுக்கு எதிர்ப்புகள் கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால் அந்த எதிர்ப்புகள் நீங்கள் சமாளித்து செல்லக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு இன்று அமைகிறது. அடுத்த ராசி மீனராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு இரண்டில் சனி பகவான் இருக்கார். அதனால் ஏழை சனி ஆரம்பமாக இருந்தாலும் அவங்களுக்கு உங்களுடைய செயல்களில் ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆர்வம் அதிகரித்தாலும் அந்த ஆர்வத்தை வந்து ஒரு முறையாக யோசித்து பண்ணிங்கன்னா அந்த ஆர்வம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும் உங்களுக்கு. அதே சமயம் கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி மூலம் ஒரு நாள் ஒரு இனிய நாளாக அமைய நான் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.